வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தலைவர் இளைய தளபதி விஜய் அவர்கள் நடித்துக் கொண்டு இருக்கும் 69 படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திருங்க. இதே மாதிரி நம்ம போடுற எந்த ஒரு புத்தம் புதிய காணொலியா இருந்தாலும் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். இளைய தளபதி விஜய் அவர்களோட 69 படத்தை இயக்குனர் எச் வினோத் அவர்கள் முதல் முறையா அவர் டைரக்ஷன் பண்றாரு. அதாவது இளைய தளபதி விஜய் அவர்களோட படத்தை அவர் முதல் முறையா டைரக்ஷன் பண்றாரு. அரசியலை மைய கருவா வச்சுதான் இயக்குனர் எச் வினோத் அவர்கள் இந்த திரைப்படத்தோட மைய கருவை அவர் உருவாக்கியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இளைய தளபதி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் கட்சியை தொடங்கி அவர் அரசியல்ல ரொம்பவே பிஸியா இருக்கிறதுனால இந்த திரைப்படம் இளைய தளபதி விஜய் அவர்களோட கடைசி திரைப்படம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த படத்திற்கு பிறகு வேற ஏதாவது திரைப்படம் அவர் நடிப்பாரா இல்லையான்னு நம்ம எல்லாரும் பொறுத்திருந்தா பார்க்கணும். ஏன்னா இந்த திரைப்படம் இளைய தளபதி விஜய் அவர்களோட கடைசி திரைப்படம்னால இந்த திரைப்படம் அரசியலை மையக்கருவா வச்சுதான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த திரைப்படம் இளைய தளபதி விஜய் அவர்களோட சினிமா கேரியர்ல மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடையும் அப்படின்னு இளைய தளபதி அவர்களோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த படத்தை KVM நிறுவனம் தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க. இப்போ இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை குடியரசு தினத்தன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜனநாயகன் அப்படின்னு டைட்டில வச்சிருக்காங்க.
இளைய தளபதி விஜய் அவர்களோட ஜனநாயகன் திரைப்படம் எச் வினோத் அவர்களுடைய டைரக்ஷன்ல இந்த திரைப்படம் இளைய தளபதி விஜய் அவர்களோட ரசிகர்கள் மத்தியில் எந்த லெவலுக்கு பேசப்பட போகுது அப்படின்னு இந்த திரைப்படம் வெளியானதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். இப்போ இளைய தளபதி விஜய் அவர்களோட டைட்டில் நியூ அப்டேட்டை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.